அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கன்னி ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி வரை கன்னி ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திலே சுக்கிரன் சஞ்சாரம் செய்கிறார். கன்னி ராசிக்கு இரண்டு ஒன்பதாம் வீட்டின் அதிபதி சுக்கிரன் சுகஸ்தானமான நான்காவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது வீடு, நிலம், சொத்து, வண்டி வாகனங்கள் வழியில் ஆதாயம் உண்டு. விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கலாம். தங்க நகை ஆபரணம் எடுக்கலாம். நல்ல புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கலாம். நான்காம் வீட்டிலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது டிசம்பர் மூன்றாம் தேதி வரை சுப விசேஷங்களுக்கு சென்று வரலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் குடும்பத்திலேயே கூட சுப விசேஷங்கள் நடக்கும். தாயார், தாய் மாமன்கள் வழியில் உதவி, ஆதாயம் கன்னி ராசி அன்பர்களுக்கு உண்டு. சுகஸ்தானமான நான்காம் வீட்டிலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சுகக்கேடு நீங்கி சுகம் கிடைக்கும். கன்னி ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருஷம் டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி விடியற்காலை தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். தமிழ் மாதப்படி கார்த்திகை மாதம் பதினெட்டாம் தேதி முதல் மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி வரை ஒரு இருபத்தி ஏழு நாட்களுக்கு மகர ராசியில் சுக்கிரன் சஞ்சாரம் செய்வார். கன்னிராசி பார்த்தீங்கன்னா தனம் வாக்கு குடும்ப தர்ம பாக்கியாதிபதியாக சுக்கிரன் வருகிறார். கன்னிராசியிலே நேச பலமும் மீனராசியிலே உச்ச பலமும் பெறக்கூடியவர் சுக்கிரன். கன்னிராசி உத்திர நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் கேது சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ஞானக்காரகன் தலை மேலே வந்து உக்காந்துருக்கார். ஜென்ம ராசியிலே கேது வரும்போது ஒரே தலைவலி தான். தலையில் வந்து ஒரு நூறு கிலோ மூட்டையை தூக்கிக்கிட்டு இருக்கிற மாதிரி எல்லா வழியிலும் கன்னிராசி என்பதற்கு கேது பகவான் வந்து ஞானத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். எல்லோரை பற்றியும் ஒரு புரிதல், அறிதல், எல்லா விஷயங்களையும் தெரிந்து கொள்ளக்கூடிய ஞானம் கேது பகவான் வந்து கன்னிராசி என்பதற்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். உத்திர நட்சத்திரம் நான்காம் பாதத்திலே கேது பகவான் சஞ்சாரம் செய்யும்போது பெரும்பாலும் நீங்கள் உங்களை தனிமைப்படுத்தி கொள்ளுங்கள். மற்றவர்களிடம் விதண்டாவாதம், தேவையில்லாத பேச்சுக்களை உத்திர நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் குறைத்து கொள்வது நல்லது. ஏன்னா ஏழாம் வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கும் போது தேவையில்லாத வார்த்தைகளால் உங்கள் மனம் குழப்பமடைய செய்யும். கன்னி ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்திலே தனம்பாகு குடும்ப தர்ம பாக்கியாதிபதி சஞ்சாரம் செய்யும்போது குரு செவ்வாய் பார்வையில் சுக்கிரன் அமரப் போகிறார். அடுத்த இருபத்தி ஏழு நாட்கள் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்திலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது பணம் உங்கள் தேவை அறிந்து பணம் வரும். செய்கின்ற வேலை, செய்கின்ற தொழிலில் பதவி பிரமோஷன் உண்டு. நண்பர்களால் உதவி ஆதாயம் உண்டு. கன்னிராசி என்பதற்கு நண்பர்கள் மூலம் ஆதாயம் உண்டு. குரு பார்வையில் சுக்கிரன் அமர்ந்திருக்கும் போது திருமணம் செய்து ஓரிரு வருடகாலம் புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த இருபத்தி ஏழு நாட்கள் புத்திர பாக்கியம் உண்டு. குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துகிறது. ஐந்தாவது வீட்டிலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது முன்னோர்கள் பெரியோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். நீங்கள் கும்பிடக்கூடிய சாமி, கும்பிடக்கூடிய கடவுள், குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். இறை அருளால் கன்னிராசி என்பர்கள் எவ்வளவோ விஷயங்களை இந்த இருபத்தி ஏழு நாட்கள் நீங்கள் வந்து வெற்றி பெற்று விடலாம். செல்கின்ற காரியம், எடுக்கின்ற முயற்சிகள் உங்களுக்கு வந்து வெற்றியாகும். ஐந்தாம் வீட்டிலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது பிள்ளைகளால் உங்களுக்கு நல்ல சந்தோஷம், மகிழ்ச்சி உண்டு. திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த இருபத்தி ஏழு நாட்களில் வரன் செட் ஆகும். உடனே திருமணம் செய்யக்கூடிய அமைப்பெலாம் உண்டு. ஐந்தாம் வீட்டிலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது வீடு, மனை, நிலம், வண்டி, வாகனங்கள் மூலம் நல்ல ஆதாயம் உண்டு. விவசாயிகள் விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூ எடுத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல மகசூல், அதிக பணத்தை தரப்போகிறது. வம்பு வழக்கு, கோர்ட்டு கேது, சட்ட சிக்கல், பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து உங்களுக்கு பிரச்சனை இருந்துச்சுன்னா இந்த இருபத்தி ஏழு நாட்கள் உங்கள் பக்கம் சாதகமாக தீர்ப்பு வரக்கூடிய வாய்ப்புலாம் இந்த சுக்கிர பகவான் ஏற்படுத்த போகிறார். தனம் வாக்கு குடும்பஸ்தானாதிபதி ஐந்தாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது கன்னி ராசி அன்பர்கள் குடும்பத்தோடு பூர்வீக தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வருவாய் பணம் இந்த இருபத்தி ஏழு நாட்கள் காணலாம். பாக்கியாதிபதி ஐந்தாவது வீட்டில் அமர்ந்திருக்கும் போது தந்தையாரிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடு நீங்கும். தந்தை, தந்தை வழி உறவுகள், அவங்க வீட்டு விசேஷங்களுக்கு கன்னிராசி அன்பர்கள் சென்று வருவீங்க. ஐந்தாவது வீட்டிலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்வது கன்னிராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பு.
ராசிக்கும் பத்தாம் வீட்டிற்கும் அதிபதியான புதன் கார்த்திகை மாதம் பத்தொன்பதாம் தேதி வக்கரம் நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் முன்னோக்கி செல்வார். அதாவது கிழக்கே உதயமாகி புதன் வக்கர நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி செல்லும் பொழுது தொழில் சார்ந்து உங்களுடைய முயற்சிகள் வெற்றியாகும். ஒரு வேலைக்கு முயற்சி செய்கிறீங்க, வெளிநாடாக இருந்தாலும் பரவாயில்ல, உள்ளூரை விட்டு வெளியில் போய் வேலை பார்க்கணும், அந்த வேலைக்கு முயற்சி செய்கிறீங்கன்னா அந்த முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியாகும். கணக்கு போட்டு நீங்கள் காரியங்களை சாதிக்கலாம். மூன்றாவது வீட்டிலே புதன் வக்கர நிவர்த்தி அடைந்து சஞ்சாரம் செய்யும்போது அங்கே வந்து சூரியன் கூட்டணி, குரு பார்வையில் சிவராஜ யோகம் ஏற்படுகிறது. விரையாதிபதி மூன்றாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது வெளிநாடு வாய்ப்புகள் உண்டு. ஆன்மீக சுற்றுலா சென்று வரலாம். தந்தையாரிடமாக இருந்து வந்த கருத்து வேறுபாடெல்லாம் நீங்கும். உடன் பிறந்தவர்களுக்கு உங்களால் வந்து ஆதாயம் உண்டு, அவங்களால் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. உடன் பிறந்தவர்களுக்கு பணச்செலவுகள் கொஞ்சம் கூடுதலாக வரும். விரையாதிபதி மூன்றாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது செல்ஃபோனு, கம்ப்யூட்ரு, சாஃப்ட்வேர் வாங்குறது இந்த மாதிரி வந்து உடன் பிறந்தவர்களுக்கு செலவுகள் உண்டு. புரோக்கர், கம்சன், முதலீடு இல்லாத தொழில் வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு மூன்றாம் வீட்டிலே புதன் சஞ்சாரம் செய்யும்போது தடைகளை தகர்த்தெறிந்து நீங்கள் முன்னேற்றம் அடையலாம். மூன்றுக்கும் எட்டாம் வீட்டிற்கும் அதிபதியான செவ்வாய் வந்து லாபஸ்தானமான பதினோராவது வீட்டிலே வக்கர நேசகதியில் சஞ்சாரம் செய்கிறார். செவ்வாய் பார்வையில் சுக்கிரன் அமர்ந்திருக்கும் போது இளைஞர்களுக்கு ஒரு சிலருக்கு காதல் மலரும், உடனே கல்யாணம் பண்ணக்கூடிய நிலையெல்லாம் உண்டு. செவ்வாய் லாபஸ்தானத்திலே வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது மூத்த அண்ணன் அக்கா உடன் பிறந்தவர்களிடம் கொஞ்சம் கருத்து வேறுபாடு இல்லாமல் கன்னிராசி என்பவர்கள் பார்த்து கொள்வது நல்லது. விவசாயம், மண், நிலம், பூமி சார்ந்த வேலை தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அதிக பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. காவல்துறை, இராணுவம், மருத்துவம், ஐஏஎஸ், ஐபிஎஸ் சர்வீஸ் வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, இந்த மாதிரி இடமாற்றங்களுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு செவ்வாய் வக்கரகதியில் இருப்பது சர்வீஸ் பணியில் இருப்பவர்கள் கொஞ்சம் வந்து காலம் கடந்து உங்கள் எண்ணம் ஈடேறும். கன்னிராசிக்கு ஒன்பதாவது வீட்டிலே குருபகவான் அமர்ந்திருக்கிறார். அவருடைய ஐந்தாம் பார்வை கன்னிராசியின் மேல் விழுவது ஓரளவு கேதுவால் இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். பெரும்பாலும் குரு பார்க்க கோடி நன்மை கன்னிராசி என்பதற்கு உண்டு. குருபகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்கிறார். அவரே வந்து எட்டாம் வீட்டை நோக்கி செல்லும் பொழுது தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை கன்னிராசி என்பர்கள் தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை கன்னிராசி என்பர்கள் உங்கள் பொறுப்பு உணர்ந்து நீங்கள் செயல்படுங்க. கண்டிப்பாக வந்து முயற்சி எடுங்க. ஒரு தடவைக்கு பல தடவை முயற்சி செய்யுங்க, அப்போ தான் வந்து வெற்றியாகும். குரு வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது அவர் வந்து பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். முடிஞ்சவரை தான தர்மம் உதவிகள் செய்யுங்க. நேரம் கிடைச்சதுன்னா கோயிலுக்கு போயிட்டாங்க. இறை வழிபாட்டின் மூலம் கன்னிராசி என்பதற்கு குருபகவானுடைய பாதிப்பிலிருந்து நீங்கள் முன்னேற்றம் அடையலாம். தனம் வாக்கு குடும்பத்திற்கும் தர்ம பாக்கிய அதிபதி ஐந்தாம் வீட்டில் சஞ்சாரம் செய்யும்போது கன்னிராசி என்பதற்கு எதிர்வரக்கூடிய இருபத்தி ஏழு நாட்கள் மன மகிழ்ச்சி உண்டு. நண்பர்களால் ஆதாயம் உதவி உண்டு. இதை வந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.